பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. ஆடல் வல்லானின் நான்கு அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள்ங்கிற தலைப்பில் நான்காவது மூர்த்தமான சதாசிவ வடிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிறந்த ஒரு வடிவம் சதாசிவ மூர்த்தம். இந்த சதாசிவ மூர்த்தம் தான் இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஜீவராசியினுடைய பிறப்பிடம், அதாவது உருவாக்கம் ஆற்றல், அந்த நம்ம தோற்றம் நிலையில் அந்த தோற்றமே இந்த சதாசிவ வடிவத்திலிருந்து தான் தோன்றும். அது எப்படின்னா சிவபெருமானுடைய ஐந்து முகங்களுடைய ஒரு தன்மை. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, உச்சி நடுப்பாகம் இருக்கு இல்லையா, உச்சி, அந்த உச்சி வந்து ஈசானம், வந்து தத்புருடம், தெற்குல வந்து அகோரம், வடக்குல வந்து வாமதேவம், மேற்குல சத்யோஜாதம். இது நம்ம போன முகத்திலே அஞ்சு முக சிவன்ல இது சொன்னோம். இருந்தாலுமே இது வந்து உயிர்களின் தோற்றத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திருங்கள் இருக்குன்னாலும் அதுக்கு ஒரு உயிர் கிடைக்கணும்னா சக்தி பிறக்குது இல்லையா, அது இந்த இதுல இருந்து தான் பிறக்கும். அதனால தான் எல்லாரும் மேக்சிமம் அதிகமாட்டு கோயில்களெல்லாம் கிழக்கு நோக்கி தான் இருக்கும். கிழக்கு நோக்கி, அது கிழக்கு நோக்கி இருக்கிறது தான் தத்புருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தத்புருஷம் இதனாலே நமக்கு நம்ம சொல்லுவோம் ஹரி ஓம் தத் சத் ஓம் தத் சத். இப்போ சபரிமலையில் பார்த்தீங்கன்னா தத்வமசி, அது நீ, சரியா? கிழக்கு நோக்கி இருக்கக்கூடியதுலாம் இந்த தத்துனாலே அது, அதுங்கிற நம்ம அது தேடுறோம் இல்லையா, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு தேடல் இருக்குல்ல, அந்த தேடலுங்கிறதெல்லாம் அது எல்லாமே நம்மள தான் இருக்குங்கிறத குறிக்கக்கூடியதான் தத். அதுதான் தத் புருஷம். புருஷம்னா நமக்கு தெரியும், புருஷன், புருஷோத்தமன் அவர் சொல்லுவாங்க இல்லையா, புருஷர்கள் எல்லாம் உத்தமன் புருஷோத்தமன். அதே மாதிரி தத் புருஷம், தேடக்கூடிய எல்லாமே நம்மள இருக்குங்கிறத குறிக்கக்கூடியதான் தத்புருஷம். தெற்கில் பார்த்தீங்கன்னா அகோரம், அகோரம். அதனால் இப்போ சிவன் கோயிலே இல்லை நடராஜர் பார்த்தீங்கன்னா தெற்கு முகம், தெற்கு நோக்கி இருக்கும். இப்படி தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய எல்லா சாமியும் அகோரமாக தான் இருக்கு. மேக்சிமம் அதிகமாக சிவன் கோயில்ல எல்லாம் அம்மன் வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கும். இப்போ நீங்கள் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னாலும் பிரம்மராம்பிகை அப்படிங்கிறவ தெற்கு நோக்கி தான் இருப்பா. சுசீந்திர சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னாலும் அம்மன் வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கா. என்னன்னா அம்மனுக்கு ஒரு பெயர் இருக்கு, வாமபாக அப்படின்னா சிவனுடைய வாமபாகம் வடக்கு பக்கத்தில் தான் எப்போவுமே அம்மன் இருக்கும். சிவனை பார்த்துருக்க மாதிரி. அப்போ சிவனை வந்து வடக்கு பக்கத்தில் அம்மன் இருக்குன்னா வந்து தெற்கு நோக்கி தான் அதிகமான கோயில்களில் வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கும். நம்ம சதாசிவருங்கிறது தியான வடிவம். அது வந்து நான்கு திசையில நான்கு உருவம் இருக்கும், உச்சியில ஈசான முகம் இருக்கும். இந்த ஈசானத்தில் இருக்கக்கூடிய, ஈசான பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய தன்மை தான் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடியது. நம்ம ஒரு திருவிழா கட்டினா கூட கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அஞ்சாவது திரிய ஈசானத்துல போடணும். ஆகமத்துல வைணவத்தில் இல்லை, ஆகமத்தில். ஆகமங்கள் 28. இந்த 28 ஆகமமும் எதுலேருந்து தான் தோன்றுச்சு? இந்த ஈசானம், சிவனுடைய ஈசான பாகத்திலிருந்து தான் தோன்றுச்சு. இந்த சதாசிவமூர்த்தியிலிருந்து தான் ஒட்டுமொத்த ஆகமங்களும் தோன்றியிருக்கு. 28 ஆகமங்கள் உண்டு. வைணவ புராணத்தில் 28 நரகங்கள் இருக்கு. ஆகமத்தில் 28, இந்த சைவத்தில் 28 ஆகமங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆகமமும் ஒவ்வொரு கருத்தை கூறும். 28 ஆகமம் என்னன்னா, காமிகம்ங்கிற ஆகமம், யோகாசம், சிந்தியம், காரணம், அசிதம், தீப்தம், சூட்சமம், சகஸ்ரம், அம்சுமத், சுப்ரபேதம், விசயம், நிச்வாசம், வாயம்புவம், அனலம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகபிம்பம், புரோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், மேஸ்வரம், கிரணம், வாதுளம், இப்படி 28 ஆகமம் இருக்கு. ஆகமம்னா என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆகமம் அப்படிங்கிற அந்த வடமொழி சொல்ல இருக்கக்கூடிய ஆ என்கிற ஆ இருக்கு இல்லையா, அந்த ஆவினுடைய அர்த்தம் ஞானம். ஆங்கிறது ஞானம், கா என்பது மோட்சம், மா என்பது ஆணவ நாசம். அதாவது ஆகமம் ஆணவத்தை நாசம் பண்ணா மோட்சத்துக்கு போகக்கூடிய ஞானம் கிடைக்கும். இதுதான் ஆகமம். இந்த தத்துவத்தை கொடுக்கக்கூடிய சொல்லுதான் ஆகமம். ஆனால் இன்னைக்கு அது வேற என்னெல்லாமோ சொல்லிட்டு எப்படி எல்லாமோ ஏதேதோ கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கு. இந்த வேதமும் ஆகமும் சிவபெருமானில் அருளப்பட்டது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம பல நூல்களை படிச்சிருப்போம், எல்லாமே இருக்கும். இதை வந்து திருமூலனார் திருமந்திரத்தில் அழகா சொல்லியிருப்பாரு. வேதமோடாகமும் மெய்யாம் இறைவன் நூல் ஓதும் பொதுவுன் சிறப்பும் என்றுள்ளன. நாதன் உரையவை நாடில் இரண்டந்தம் பேதமென்பர் பெரியோகர் பேதமே அப்படின்னு திருமூல நாயனார் திருமந்திரத்தில் சொல்லியிருப்பாரு. இனி இந்த சதாசிவ வடிவங்கள் அப்படிங்கிற வடிவத்துல ஆலயங்கள் எங்கெங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சுதை வடிவுல இந்த 5 முக தோற்றத்துல, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில்ல மேலே கோபுரத்துல முதல் நிலை வேலை பக்கத்துல 5 முகம் பார்த்த கைகளுடன் சதாசிவ வடிவம் இருக்கு. அடுத்து திருவிடைமருதூர்ல மேல கோபுரத்துல கிழக்கு பக்கத்துல சதாசிவ வடிவம் இருக்கு. தஞ்சை பெருவுடையார் கோயில்ல 2ஆம் கோபுரத்தில் சதாசிவ வடிவம் இடம்பெற்றிருக்கு. தஞ்சை ராஜகோபாலாசாமி ஆலய அருங்காட்சியகத்துல உச்சியில ஈசான முகம் வெளிப்படையாக இருக்க, மற்ற முகம் எல்லாம் கொஞ்சம் இதா இருக்க, ஈசான முகம் வெளிப்படையாக வச்சிருப்பாங்க. சென்னையில அரசு அருங்காட்சியகத்துல சதாசிவ வடிவம் இருக்கு. ஈசனுடைய 4வது முகம் இந்த சதாசிவ வடிவம்.
நண்பர்களே, இன்றைய krishnaரோட பயணத்தில் சதாசிவ வடிவத்தை பற்றி பார்த்துருக்கோம். நீங்கள் சிவனை பற்றி அதிகமாக போடுறாருன்னு சொல்லிட்டு இது படாங்க. krishnaரோட பயணம், சரியா? krishnar இந்த உலகத்துக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன இல்லை, எது எது அப்படிங்கிறத krishnar இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுனதும், விஸ்வரூப தரிசனம் அதனுடைய ஒரு இறுதி கட்ட விளக்கத்தை ஒட்டுமொத்தமாக இதில் நம்ம கொடுப்போம். krishna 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 Govinda Govinda Govinda.